ஏப்ரல் 25 முதல் சுக்கிர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகும் 4 ராசிகள்.
தோளுடைய செவியன்
சுக்கிர பகவான் ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடம் மாறுகிறார். வருகின்ற மே 19ஆம் தேதி வரை இதே ராசியில் பயணம் செய்வார். அதற்கு பிறகு ரிஷப ராசிக்குள் இடம் மாறுகிறார். நவகிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் மகிழ்ச்சி, ஆடம்பரம், காதல், அழகு, சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். சுக்கிரன் மகிழ்ச்சியின் கடவுளாக திகழ்ந்து வருகின்றார். மேலும் அசுரர்களின் கடவுளாக திகழ்ந்து வருகின்றார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட 4 ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். மீன ராசி. உங்கள் ராசிகள் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு பண யோகம் கிடைத்துள்ளது. மற்றவர்களிடம் சிக்கி கிடந்த பணம் உங்களை தேடி வரும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பணவரவு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. கும்பராசி. உங்கள் ராசிகள் மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு தைரியம் மற்றும் துணிச்சல் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்க அதிக வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழல் அமையும். இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். மகர ராசி. உங்கள் ராசியில் நான்காவது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். உங்களுக்கு இனிமையான யோகங்கள் தேடி வரப்போகின்றது. நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள்.
தனுசு ராசி. உங்கள் ராசிகள் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு பணயோகம் கிடைத்துள்ளது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். காதல் திருமணம் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்களுடன் உங்களுக்கு இணக்கமான தருணங்கள் அமையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். புதிய தொழில் தொடங்குவதற்கான சாதகமான காலங்கள் அமையும்.